ஹலோ விவாஸ், 100 வருடத்திற்கு பிறகு இரத்த சிவப்பு கேது கிரகஸ்த சந்திர கிரகணமானது தோன்ற போகிறது. பொதுவாகவே கிரகணம் ஏற்படுகிறது என்று சொன்னாலேயே அதனுடைய தாக்கங்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது சில சமயங்கள்ல நமக்கு நல்லதாக இருக்க கொடுங்க, பல சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இந்த ஒரு கிரகணமானது அமைய கொடுங்க. அந்த வகையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாட்களாகவே வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட இரண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக நல்லதானது நடக்க போகிறது. ஆமாங்க, அந்த இரண்டு ராசிக்காரர்கள் யாராக இருக்கும் அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணியிருக்கிறத கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு ராசியை மென்ஷன் பண்ணுங்க. இப்போது உண்மையாகவே இந்த கிரகணத்தின் மூலமாக எந்த இரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே நீங்கி நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசி மற்றும் துலாம் ராசி. இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரகணத்தின் மூலமாக அவங்களுடைய நிதி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக போகிறது. அது மட்டும் இல்லாம அவங்க நினைச்சது விருப்பப்பட்ட சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க நடத்தி கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த முறை கன்னி ராசியில சந்திரன் மற்றும் கேது இணையக்கூடிய நாள்ல தான் இந்த ஒரு சந்திர கிரகணமானது உருவாகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில ராகுவோடு சூரியனுடைய சேர்க்கை இருக்கும்போது தான் இந்த ஒரு கிரகணமானது ஏற்பட போகிறது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள், அதாவது மார்ச் 25ஆம் தேதி அன்று காலையில பார்த்தீங்கன்னா 10:23 மணிக்கு தொடங்கி 3:03 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது நீடிக்க போகுது. எனவே இந்த நேரத்தை தான் நம்ம சூத காலம் அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாலுமே சிலருக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலையும் இந்த கிரகணமானது 100 வருடத்திற்கு பிறகு மிக அபூர்வமாக பங்குனி உத்திரத்தோடு ஹோலி பண்டிகை அன்று இந்த ஒரு கிரகணமானது வந்திருக்குங்க. எனவே இந்த கிரகணத்தின் மூலமாக தனுசு மற்றும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. இன்னும் மேன்மேலும் நல்லது நடப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளையும் சேர்த்து குளித்துட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். கிரகண தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு தான் இருந்தீங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த கிரகணத்திற்கு பிறகு சமூகத்தில் ஒரு நல்ல பெயரானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்கள் வீடு வாங்கலாமா, அதே போல் வீடு கட்டலாமா, மனை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையில் இருந்து கொண்டே இருந்தீர்கள். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்புமே உங்கள்கிட்ட கைக்கு கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பணமானது கையில் இருந்தாலுமே அவங்களால பார்த்தீங்கன்னா நிலத்தை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது இருந்து கொண்டே இருந்தது. அதாவது நீங்கள் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதிற்கு பிடிக்காத வகையில் இருந்திருக்கலாம். இல்லைன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு தகுதி இல்லாத ஓவர் ரேட்டாக கூட இருந்திருக்கலாங்க. ஸோ இது போன்ற சில இடையூறுகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? இந்த ஒரு நிலை தான் மாறப்போகிறது. இனி நீங்கள் தாராளமாக நிலம் வாங்கலாம், அதில் நீங்கள் வீடு கட்டலாம். உங்களுக்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்குங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு புதிதாக சில பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வரலாங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் சாதகமாக அமைய கொடுங்க. மேலும் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில பதவி உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க போகிறது. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இதன் மூலமாக உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பாராட்டையும் பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக அடுத்த கட்டமாக ஒரு ப்ரமோஷனுக்கான ஒரு சிறப்பான விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க கொடுங்க. நிதி நிலைமையானது மிக சிறப்பாக இருக்க கொடுங்க. பண வரவானது அதிகரிக்கக்கூடும். சொத்துக்களால நிதி லாபமானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக சொல்லணும்னா துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரிங்க, அதன் மூலமாக வரக்கூடிய நிதி சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, இப்போது நிலைமை ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதை பயன்படுத்தி கொண்டு புதிதாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது தொடர்பான விஷயங்கள்ல இந்த கிரகணத்திற்கு பிறகு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு நல்ல ஒரு வீடோ இல்லைன்னா மனையோ நீங்க வாங்கி சந்தோஷமாக வாழலாங்க. தற்போது நிலைமையானது துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளானது முடியாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய சங்கடங்களை பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டே இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழில் ரீதியாக என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு நல்ல பலனானது கிடைக்காமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு இழுபறியான சூழலானது இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு நிலைமை தான் தற்போது மாறப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது மிகவும் பயனுள்ளதாக அமைய போகிறது. அதாவது வெற்றி மழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப ஒரு நல்ல பலனை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு விஷயம், அதாவது தனிப்பட்ட தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவிற்கு ஒரு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தொழிலில் நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா போதுங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அதீதமான பண மழையானது பொழியக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மற்ற நாட்களில் நீங்கள் 10 மணி நேரம் வேலை செஞ்சு உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னா, இந்த கிரகணத்திற்கு பிறகு வெறும் ஒரு 5 மணி நேரம் இல்லைன்னா 4 மணி நேரம் நீங்கள் உட்காந்து வேலை செஞ்சாவே போதுங்க. நீங்கள் 10 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காந்து கடினமாக உழைத்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வருமானமானது ஈஸியாக உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ அந்த அளவுக்கு தற்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்கிறது. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாங்க. பொருள் வசதியானது அதிகரிக்க கொடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பார்த்தீங்கன்னா சில பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை கப்புன்னு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு சில நல்ல முன்னேற்றத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவுக்கும் சந்தேகம் வேண்டாங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் சிறப்பான காலகட்டமாக அமையப்போகுது அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகம் வேண்டாங்க. மொத்தத்தில் 100 வருடத்திற்கு பிறகு பங்குனி உத்திர இந்த ஹோலி பண்டிகை அன்று உருவாகக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசி மற்றும் துலாம் ராசி நேயர்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல பார்த்தீங்கன்னா சங்கை கலந்து நீங்கள் குளித்துட்டு வாங்க. அதாவது சங்கு இருக்கு இல்லையா, உங்களுடைய வீடுகளில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே சங்கு வச்சுருப்போங்க. அந்த சங்கை எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த சங்கை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு அந்த சங்கை எடுத்துட்டு பிறகு அந்த தண்ணீரை நீங்கள் குளிச்சுட்டு வருவதால் உங்களுக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த சந்திரனின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அதாவது பழங்காலத்தில் இருந்தே மருத்துவ நூல்களில் மருத்துவ குளியல் குறித்த குறிப்புகளானது இருக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்திலுமே மருத்துவ குளியல் முக்கியமானதாகவே கருதப்படுதுங்க. இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே தான் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக தோஷம் இருந்தால் சில பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. 9 கிரகமும் சில பொருட்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டதாக இருக்க கொடுங்க. ஜாதகத்தில் கிரகணம் பலவீனமாக இருந்தால் அசுப பலன்கள் ஏற்படும் இல்லையா? அந்த பலன்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா இது போன்று ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் அவங்களுடைய, அதாவது ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப அந்த பொருட்களை வைத்து கலந்து குளித்தால் நமக்கு நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும். அதாவது அந்த கிரகணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டு இருந்தால் வெந்தயம், குங்குமப்பூ, ஏலக்காய் கலந்து குளித்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக சூரிய கிரக தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால் பஞ்சகவ்யா, வெள்ளி முத்து, சங்கு இல்லைனா அல்லி மலர்கள் ஆகியவற்றை நீரில் கலந்து குளித்தால் சந்திரனை மகிழ்ச்சிப்படுத்துவதுடன் தோஷம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சந்திர கிரகணம் தானே ஏற்பட்டு இருக்கு. மேலும் இந்த கிரகணத்தின் மூலமாக எந்தவித சின்ன தோஷங்களும் ஏற்படக்கூடாது. முழுமையாக இந்த கிரகணத்தின் மூலமாக நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சங்கை கலந்துட்டு அதே போல் அல்லி மலர்கள் கிடைச்சா அதையும் நீங்கள் கலந்து நீங்கள் குளித்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே நீங்குங்க. இந்த இரண்டு ராசிக்காரர்கள்னு மட்டும் கிடையாதுங்க, எல்லோருமே இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்யலாம். இந்த இரண்டு ராசிக்காரர்கள் செய்யும்போது இன்னும் அதீதமான முழுமையான அதிர்ஷ்டத்துடைய பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.